கல்கத்தா உச்ச நீதிமன்றத்தில் ஒரு மனு கொடுக்கப்பட்டிருக்கிறது. யார் மனு கொடுத்திருக்கிறார்கள் என்றால் VHB, Vishwa Hindu Parishad என்று சொல்லக்கூடிய RSS கிளை அமைப்பை சார்ந்தவர்கள் தான் இந்த மனுவை கொடுத்திருக்கிறார்கள். அந்த மனுவில் அப்படி என்ன சொல்லப்பட்டிருக்கிறது என்றால், திரிபுராவிலிருந்து 2 சிங்கங்கள் மேற்கு வங்கத்தில் இருக்கக்கூடிய ஸ்ரீபுரி என்று சொல்லக்கூடிய ஒரு உயிரியல் பூங்காவிற்கு கொண்டு வரப்படுகிறது. சரியா? இந்த 2 சிங்கங்களுடைய பெயர் என்பது, ஒரு சிங்கத்தினுடைய பெயர் மலேசியா, சிங்கப்பூர், துபாய் நாடுகளில் குடியுரிமை வேண்டுமா? வெளிநாடுகளில் வெற்றிகரமாக இயங்கிக் கொண்டிருக்கும் பெரும் தொழில் நிறுவனங்களில் முதலீடு செய்ய விரும்புகிறீர்களா? பொது வர்த்தகங்களில் ஏற்றுமதி இறக்குமதி செய்ய வேண்டுமா? உடனடி தொடர்பு கொள்ளுங்கள்.
மிஸ்டர் பர்ஃபெக்ட் எக்ஸ்ட்ரா கோல்டு திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயகரா. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா? இனி கவலை வேண்டாம், உடனே ஆர்டர் செய்யுங்கள்.
இந்த சேனல் மக்களுக்காக செயல்படுகிறது என்று நீங்கள் நம்பினால் வாய்ப்பிருந்தால் எங்களுக்கு முடிந்த உதவியை செய்யுங்கள். வணக்கம். கல்கத்தா உச்ச நீதிமன்றத்தில் ஒரு மனு கொடுக்கப்பட்டிருக்கிறது. யார் மனு கொடுத்திருக்கிறார்கள் என்றால் VHB, Vishwa Hindu Parishad என்று சொல்லக்கூடிய RSS கிளை அமைப்பை சார்ந்தவர்கள் தான் இந்த மனுவை கொடுத்திருக்கிறார்கள். அந்த மனுவில் அப்படி என்ன சொல்லப்பட்டிருக்கிறது என்றால், திரிபுராவிலிருந்து 2 சிங்கங்கள் மேற்கு வங்கத்தில் இருக்கக்கூடிய ஸ்ரீபுரி என்று சொல்லக்கூடிய ஒரு உயிரியல் பூங்காவிற்கு கொண்டு வரப்படுகிறது. சரியா? இந்த 2 சிங்கங்களுடைய பெயர் என்பது, ஒரு சிங்கத்தினுடைய பெயர் அக்பர், மற்றொரு சிங்கத்தினுடைய பெயர் சீதா. ஆண் சிங்கத்தினுடைய பெயர் அக்பர், பெண் சிங்கத்தினுடைய பெயர் சீதா. இந்த 2 சிங்கங்களும் ஒரே கூண்டுக்குள் அடைக்கப்பட்டிருக்கின்றன அந்த மிருக காட்சி சாலையில். அப்படி அக்பர் என்று சொல்லக்கூடிய சிங்கமும் சீதா என்று சொல்லக்கூடிய பெண் சிங்கத்தையும் ஒரே கூண்டில் அடைக்கக்கூடாது என்பதுதான் விஸ்வ இந்து பரிஷத் மனு கொடுப்பதற்கு காரணமாக இருக்கிறது. அந்த மனுவில் இதான் குறிப்பிட்டிருக்கிறார்கள். அதாவது அக்பர் என்கிற பெயரில் இருக்கக்கூடிய ஆண் சிங்கத்தையும் சீதா என்கிற பெயரில் இருக்கக்கூடிய பெண் சிங்கத்தையும் ஒரே கூண்டில் அடைத்தால் அது இந்து மக்களுடைய மனம் புண்படும்படியாகிவிடும் என்று மனு கொடுத்திருக்கிறார்கள். வழக்கமாக இப்படிப்பட்ட மனுவை நீதிமன்றங்கள் என்ன செய்யும் என்று நம்மை போன்றவர்கள் நம்புகிறார்கள் என்றால், தூக்கி எறிந்து கடுமையான திட்டை வாங்கிட்டு திட்ட கொடுத்து இனிமேல இந்த பக்கம் வந்தா நடக்கிறதே வேற அப்படிங்கிற மாதிரி பண்ணுவாங்க அப்படின்னு நினைச்சோம். ஆனால் நாம் நினைத்ததற்கு எதிர் திசையில் சில விஷயங்கள் நடந்திருக்கிறது. இந்த மனுவை ஏற்றிருக்கிறது நீதிமன்றம். அது மட்டுமல்ல, வரக்கூடிய 20ஆம் தேதி இந்த விஷயத்தை விசாரணைக்கு எடுத்துக்கொள்வதாக அறிவித்திருக்கிறது. இதுதான் நமக்கு அதிர்ச்சியும் வரக்கூடிய நாட்களில் எவ்வளவு பெரிய ஆபத்துக்கள் வரப்போகிறது என்பதற்குமான ஒரு மிகப்பெரிய முன்னோட்டம் என்பதை நான் அப்படித்தான் நான் பார்க்க விரும்புகிறேன். இப்போ உங்களுக்கெல்லாம் நல்லா ஞாபகம் இருக்கும், இதே மாதிரி இந்த விஸ்வ இந்து பரிஷத் இந்த குரூப்பு தாஜ்மஹால் வந்து ஒரு சிவன் கோயிலாக இருந்தது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நேராக கோர்ட்டுக்கு போனாங்க. ஆனால் கோர்ட்டு என்ன பண்ணுச்சு அப்படின்னா தூக்கி ஓட ஓட விரட்டி அடித்தது. அதே மாதிரி உத்தரப்பிரதேசத்தில் இருக்கக்கூடிய மசூதி விஷயமாக சென்ற போதும் கூட இந்த மாதிரிலாம் எடுத்துட்டு இங்கே வராத, எங்களுடைய நேரத்தை வீணடிக்காத அப்படின்னு சங்கபரிவார கும்பலை விரட்டி அடித்த நிகழ்வை பார்த்தோம். ஆனால் இன்றைக்கு என்ன நிகழ்ந்திருக்கிறது என்றால், இப்படிப்பட்ட ஒரு மனுவை நீதிமன்றம் ஏற்றுக்கொண்டிருக்கிறது. நமக்கு இது கேட்கிறதுக்கு சிரிப்பு வரலாம் இல்லையா? ஏற்கனவே நமக்கு தெரியும், இந்த லவ் ஜிகாது அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் bjpயினுடைய பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய நபரே பாராளுமன்றத்தில் அதுக்கெல்லாம் எந்த ஆதாரங்களும் கிடையாது, அது முஸ்லீம் மக்களின் மீது வேண்டுமென்றே திட்டமிட்டு பரப்பக்கூடிய அவதூறு, சங்க பரிவாரங்கள் பரப்பக்கூடிய அவதூறு என்பதற்கு அவர்கள் சொன்ன விஷயங்களே சாட்சிகளாக இருக்கும்போது இப்போ இந்த மாதிரியான விஷயங்கள் வருது. நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, நீதியினுடைய இறுதி புகலிடம், நீதி கடைசியில எங்கேயாவது கிடைக்கும் என்று நம்பித்தான் நாம் நீதிமன்றங்களை நாடிக்கொண்டிருக்கிறோம். ஆனால் நீதிமன்றங்களில் இப்படிப்பட்ட சம்பவங்கள் அரங்கேறுவது என்பது மிகுந்த பதட்டத்தையும் அதே நேரத்தில் அதிர்ச்சியையும் நமக்கு அளித்துக் கொண்டிருக்கிறது இல்லையா? உங்களுக்கெல்லாம் நல்லா ஞாபகம் வரும், சமீபத்துல கூட புனித குரானில் இருக்கக்கூடிய சில வசனங்களை நீக்கம் செய்ய வேண்டும் என்று இதே மாதிரி கோர்ட்டுக்கு போன விஷயம் ஒன்று நடந்தது. ஆனா நீதிமன்றம் அடித்து விரட்டிய நிகழ்வெல்லாம் நம்ம பார்த்தோம். இதெல்லாம் ஓகே. ஆனால் இப்படி ஒரு சம்பவத்தை ஒரு மனுவாக விஸ்வ இந்து பரிஷத் கொடுக்கும் போது அதை ஒரு நீதிமன்றம் ஏற்றிருக்கிறது என்பதை நினைக்கும் போதுதான் நான் மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், நம்முடைய இந்திய நாடு எங்கே பயணித்துக் கொண்டிருக்கிறது, எதை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கிறது, வரும் தலைமுறையினருக்கு வாழ்வதற்கு ஒரு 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 சரியான சூழல் இல்லாத நாடாக சங்க பரிவாரங்கள் நம் நாட்டை மாற்றிக்கொண்டு வருகிறார்களா என்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு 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 உண்மைக்கு இது போன்ற விஷயங்கள் எல்லாம் சான்றுகளாக இருக்கிறது. இதையெல்லாம் நம்ம எப்படி முறியடிக்க போறோம் அப்படிங்கிறதான் நம்ம கிட்ட இருக்கிற மிகப்பெரிய சவால். மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.